கனடாவின் ரொரன்ரோவில் குரோத உணர்வின் அடிப்படையில் ரயில் பயணிகள் மீது இரண்டு சிறுமியர்கள் தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ரொரன்ரோவின் சென்ட் கிளையர் ரயில் நிலைய பகுதியில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. ரயிலில் பயணித்த சிலர் குரோத உணர்வின் அடிப்படையில் தாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு தாக்குதலுக்கு இலக்கானவர்களில் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலை மேற்கொண்ட இருவரும் பதின்ம வயதையுடைய சிறுமிகள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் பதினாறு வயது மதிக்கத்தக்க கருப்பு மற்றும் பிரவுன் தோலுடைய இரண்டு சிறுமிகள் இவ்வாறு சிலரை தாக்கியதாக தெரிவிக்கப்படுகிறது. இருவரும் தங்களது உடலில் பச்சை குத்தி இருந்தார்கள் என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் ஏதேனும் தகவல்கள் இருந்தால் உடன் அறிவிக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர்.